Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரப்படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் டு சென்னை பைபாஸ் ரோட்டில் காரிப்பட்டி பஸ் ஸ்டாப், அதாவது கோட்டை மாரியம்மன் காலேஜுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக பைபாஸ்லேருந்து வெறும் 1 கிலோமீட்டரில் இந்த ஒரு வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. 1600 சதுரடி இடத்துல 800 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடுங்க. 1600 சதுரடி இடத்துல 800 சதுரில் வீடுங்க. வடக்கு வாசலுங்க. வடக்கு வாசலுங்க. வீட்டுக்கு முன்னாடி 20 அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. போர் வசதி இருக்குங்க. நல்ல தண்ணி வசதி இருக்குங்க. போர் வசதி இருக்குங்க. நல்ல தண்ணி வசதி இருக்குங்க. வீட்டோட விலை 25 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரையம் பண்ணுறீங்க அப்படின்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி தருவாங்க. டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணிட்டா போதும், அவர் வீட்டை கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. நம்ம சேலம் டு சென்னை பைபாஸ் ரோட்டில் காரிப்பட்டி பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப்புக்கு முன்னாடியே கோட்டை மாரியம்மன் காலேஜ் இருக்குங்க. ஸோ அந்த காலேஜிலேருந்து பைபாஸ்லேருந்து வெறும் 1 கிலோமீட்டர்லேயே இந்த ஒரு வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. 1600 சதுரடி இடத்துல 800 சதுர வீடுங்க. வடக்கு வாசலுங்க. 20 அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. 20 அடி ரோடு வசதியோடு இருக்க. வீட்டோட விலை 25 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு வீட்டை போய் பாருங்க. வீடு உங்களோட மனசுக்கு பிடிச்சிருச்சுன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் டைரெக்டாக நீங்கள் ஓனர்ட்டே நீங்கள் பேசிக்கலாம். பாருங்கள், டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க. அவரு வீட்டை கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. நல்லா ஒரு சூப்பரான வாஸ்து முறைப்படி இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. நல்ல தண்ணி வசதி இருக்குங்க. போர் வசதி இருக்குங்க. வீட்டை பார்க்கணும்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களோட சொத்தை விற்கணும்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.